பாகிஸ்தான் கிரிக்கெட் அணிக்காக விளையாடிய முன்னாள் கிரிக்கெட் வீரர் டானிஷ் கனேரியா நேரடியாக வெளிப்படையாக பாகிஸ்தான் பிரதமரை காஷ்மீர் தீவிரவாத தாக்குதலை மையமாக கொண்டு வெளுத்து வாங்கியிருக்கிறார். அவர் கேட்ட ஒவ்வொரு கேள்வியும் இந்தியாவில் இருந்து கொண்டு அரசியல் காரணங்களுக்காக பாகிஸ்தானை காப்பாற்ற நினைக்கும் பலருக்கும் விழுந்த பெரும் இடியாக பார்க்கப்படுகிறது. பாகிஸ்தானின் முன்னாள் கிரிக்கெட் வீரர் தானிஷ் கனேரியா ஜம்மு காஷ்மீரின் பெஹல்காம் பகுதியில் ஏற்பட்ட பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தான் அரசை கடுமையாக விமர்சித்துள்ளார். இந்த தாக்குதலில் 26 பேர் உயிரிழந்த சம்பவம் இந்தியா முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. ஆனால் இந்த சம்பவம் குறித்து பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் எதையும் தெரிவிக்காமல் இருப்பது சந்தேகத்திற்கு உரியதாக உள்ளதாக தானிஷ் கனேரியா சுட்டிக்காட்டியிருக்கிறார். இதுகுறித்து கேள்வி எழுப்பிய அவர், இந்த தாக்குதலில் பாகிஸ்தான் சம்பந்தமில்லை என்றால் பாகிஸ்தான் பிரதமர் இதுவரை ஏன் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை? ஏன் உங்கள் படைகள் உயர் விளிம்பில் இருக்கின்றன? உண்மை உங்களுக்கே தெரியும். பயங்கரவாதிகளை பாதுகாக்கும் வளர்க்கும் நாடாக பாகிஸ்தான் செயல்படுகிறது. இது உங்களுக்கே பழியாக அமையும் என்று அவர் தனது எக்ஸ் சமூக வலைதள ஊடகத்தில் பதிவிட்டிருக்கிறார். இந்த தாக்குதலை தி ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் என்ற அமைப்பு பொறுப்பேற்றது. இது பாகிஸ்தானில் தடை செய்யப்பட்ட லஷ்கர் இ தைபா அமைப்பின் கிளையாகவே செயல்படுகிறது. இதை பாகிஸ்தான் உளவுத்துறையான ISI ஆதரிக்கிறது என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் தானிஷ் கனேரியா சொல்வது ஒரு சிலருக்கு இதுவரைக்கும் ஆச்சரியமாக இருக்கலாம். ஆனால் அவரோ பாகிஸ்தானில் பிறந்த ஒரே ஹிந்து வீரராக தனது மத சுயத்தன்மைக்கு எதிரான அடக்குமுறைகளை அனுபவித்தவர். பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் அவருக்கு எப்படி இரண்டாம் நிலை பார்வையை கொடுத்தது, அவருடைய போட்டி தடைகளை எவ்வாறு மத அடிப்படையில் உருவாக்கியது என்பதையும் அவர் கடந்த காலங்களில் வெளிப்படையாக கூறியுள்ளார். அதனால் இன்று அவர் கூறும் இந்த கருத்துக்கள் உண்மையின் நிழலாகவே இருக்கின்றன. இந்த தாக்குதலுக்கு இந்தியா கடும் பதிலடி கொடுத்திருக்கும் நிலையில் பாகிஸ்தான் அரசாங்கத்தின் மௌனம் உலகிற்கு பல கேள்விகளை எழுப்புகிறது. மேலும் தானிஷ் கனேரியாவின் கருத்துக்கள் பாகிஸ்தானுக்குள் மதசார்பற்ற மக்களிடையே ஒரு விழிப்புணர்வையும் தோற்றுவிக்கின்றன. அவருடைய முடிவெடுத்த திறமை மற்றும் நேர்மையான விமர்சனம் பாகிஸ்தானை மட்டுமல்ல உலக நாடுகளையும் சிந்திக்க வைத்துள்ளன. மேலும் அவர், நான் பாகிஸ்தானை விமர்சனம் செய்யும் போது ஏன் இந்திய முஸ்லிம்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள் எனவும், இந்திய பிரதமர் மோடி தீவிரவாதத்திற்கு எதிராக கூறியிருக்கும் ஒவ்வொரு வார்த்தையும் மிகவும் ஆக்ரோஷமாக உள்ளது. தெற்கு ஆசியாவில் தீவிரவாதத்தை அடியோடு அழிக்க நேரம் வந்துவிட்டது எனவும் குறிப்பிட்டிருக்கிறார்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.